ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். கர்த்தர் எகிப்தியரை வாதையினால் அடிப்பார், அவர்கள் கர்த்தரிடத்தில் மனம் திரும்புவார்கள், அப்பொழுது அவர்கள் விண்ணப்பத்தை கேட்டு அவர்களை குணமாக்குவார். ஆம் தேவ ஜனமே, அவருடைய சொந்த பிள்ளையா இருக்க வேண்டிய நாம் எகிப்திய ஜனங்களாய் நாம் மாறிவிட்டோம். இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரித்து இந்த உலகத்தோடு ஒப்புரவாகி உலகத்தோடு கலந்து நிற்கிற நம்மை கர்த்தரே வியாதியினால் அடிப்பாராம். அப்பொழுது அவர் வியாதியினால் அடிக்கும் பொழுது நாம் மனம் திரும்பும் பொழுது கர்த்தர் நம்மை குணமாக்குவார். ஆம் தேவ ஜனமே, நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். எருசலேமிலே நிற்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கிறோம். நம்முடைய இருதயம் தேவன் தங்குகிற ஆலயமாய் இருக்கிறது. நாம் கள்ளர் குகை அல்ல. அதனால் தான் கர்த்தர் நம்மளை சிட்சித்து திருத்துகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே வந்து கொண்டிருக்கிற, தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற வாதைகளும் வியாதிகளும் வேதனைகளும் மரணத்திற்கு ஏதுவான காரியங்களும் எதனால் தெரியுமா? கர்த்தர் சொல்லுகிறார், எகிப்து உனக்குள் வந்து விட்டது. எகிப்தியரை கர்த்தர் வாதையினால் அடிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆனால் அவர்கள் மனம் திரும்பும் பொழுது அவர்களுக்கு சுகத்தை கொடுப்பேன், குணமாக்குவேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் எகிப்தியராய் இருக்கிறீர்களா? உலகத்தாராய் இருக்கிறீர்களா? உலகத்தில் சிக்கிக் கொண்டு தவிக்கிறீர்களா? உலகத்தின் பாவத்தில் சிக்கிக் கொண்டு அகப்பட்டு கிடக்கிறீர்களா? இன்றைக்கு மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள். புறஜாதியான கர்த்தர் அருவருக்கிற ஜனமாயிருக்கிற எகிப்தியரே கர்த்தர் மனம் திரும்பும் பொழுது அவர்களை சுகமாக்குவேன் என்று சொல்லி இருக்கிறாரே. அவர் சொந்த பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய நீங்களும் நானும் தேவ சமூகத்தில் உங்கள் கரங்களை ஏறெடுத்து உங்களை தாழ்த்தி அப்பா என்னை மன்னியும் என்று சொல்லி கதறுங்கள் தேவ ஜனமே. மருத்துவத்திற்கல்ல, மாறாக கர்த்தருக்காக உங்கள் பணம் செலவிடப்பட வேண்டும். மருத்துவத்திற்கு செலவழித்தும் கூட மன நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுக்கு தான் கர்த்தர் இந்த நாளிலே ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். எகிப்திய ஆவியை உங்களை விட்டு வெளியே எடுத்து போடுங்கள். எகிப்தியர் மனம் திரும்பும் பொழுதே சுகத்தை கொடுப்பார் என்றால் அவருடைய சொந்த பிள்ளையாகிய உங்களையும் என்னையும் கைவிடுவாரா? இந்த நாளிலே அப்பாட்ட கேளுங்க, தகப்பனே, நான் எந்த காரியத்தில் மனம் திரும்ப வேண்டும், எந்த பாவ பழக்கத்தை விட வேண்டும் என்று சொல்லி தேவ சமூகத்திலே இறந்து மன்றாடுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு சுகத்தை தருவார். குணமாக்குகிற தேவன் என்று சொல்லி இருக்கிறார். நிச்சயம் உங்கள் வியாதி படுக்கையை எடுத்து போடுவார். தேவனுடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா, எகிப்தியரை நான் வாதையினால் அடிப்பேன், மனம் திரும்பி அவர்கள் என்னை நோக்கி கூப்பிடுவார்கள், அப்பொழுது நான் அவர்களை குணமாக்குவேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்தீரேப்பா. உம்முடைய சொந்த பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் அப்பா. எங்களுடைய அப்பா உறவுகளிலே, எங்களுடைய ஆண்டவரே அப்பா சுற்று வட்டாரத்திலே எகிப்தியர்களோடு நாங்கள் கலந்திருந்தால், அவர்களோடு நாங்கள் ஒத்த வேஷம் போட்டிருந்தால், ஒரு விசையாய் எங்களை மன்னித்து ஆண்டவரே எங்களை ஏற்றுக்கொள்ளும். சரீரத்தில் இருக்கக்கூடிய பலவீனங்கள், எங்கள் வீட்டிலே தொடர்ந்து வருகிற வியாதிகள் எல்லாவற்றையும் எடுத்து போடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.